முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாளை ஒட்டி நெல்லை மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் நெல்லை டவுன் வாகையடி முக்கின் பகுதி செயலாளர் காந்தி வெங்கடாச்சலம் ஏற்பாட்டின் பேரில் நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் தச்சை என் கணேசராஜா ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்துக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் பரணி ஏ சங்கர்லிங்கம், சிறுபான்மை பிரிவு துணைச் செயலாளர் ஏ மஹபூப்ஜான், ஜெயலலிதா பேரவை செயலாளர் ஜெரால்டு, தகவல் தொழில்நுட்ப அணி மண்டல தலைவர் அன்பு ஐயப்பன், தகவல் தொழில்நுட்ப அணி மண்டல தலைவர் அன்பு அங்கப்பன், பகுதி செயலாளர் மோகன், நெல்லை மாநகராட்சி கவுன்சிலர் சந்திரசேகர், மாணவர் அணி இணைச் செயலாளர் பரணி என்ற ஆறுமுகம், கார்த்திக் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.